தலைமையான போட்டியிட விரும்புகிற தொகுதிகளை பட்டியலிட்டு அதற்கெனத்தில் பி ஆர் பாகு அவர்களின் தலைமையிலான உயிரினங்களும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வழங்கியிருக்கிறோம் தனித்தொகுதிகள் விடுதலை கோரிக்கை தமிழக தேர்தல் அரசியல் குறித்தும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி ஆர்டிய தொகுதிகளிலும் ஆண்டு உட்பட வெற்றி பெற்றாக வேண்டும் அதற்கான உத்திகள் குறித்தும் கருத்துக்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது அகில இந்திய அளவில் இதுபோல ஒரு கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்த கூட்டணி என்றால் இந்த திமுக கூட்டணி மட்டுமாகத்தான் சொன்னார் இந்த மாநில திரும்பப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகள் பயணிப்பது இல்லை தமிழ்நாட்டில் பிஜேபி தலைமையிலே ஒரு கூட்டணி அதிமுக உட்பட உருவானது ஆனால் அது எப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிறது என்பதை நாம் அறிவித்தோம் அவ்வாறு இல்லாமல் கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி இயக்கி வருகிறது மேலும் அது இந்தியா கூட்டணி என்கிற அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது அகில இந்த எழுநூத்தி இருபத்தி எட்டு கட்சிகள் அங்கு வகிக்கக்கூடிய ஒரு பெரும் மகா கூட்டணியாக மெகா கூட்டணியாக உருவாகியிருக்கிறது அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கு வகிக்கிறது அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும் ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை செயல் திட்டத்தை முன்வைத்து இந்தியா கூட்டணி இயங்கி வருகிறது அந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவிலே கருத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது அகில இந்திய அளவில் பல தலைமைகளை சந்தித்து அது தொடர்பான ஆதரவை திரட்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அகில இந்திய அளவிலே பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்பதை தொடர்ந்து மேடைகளில் வலியுறுத்தி வந்திருக்கிறோம் நேரடியாக வருகிறோம் அப்படியே இந்தியா கூட்டணி உருவாவதிலே விடுதலை சிறுத்தைகள் பங்கியிருக்கிறது இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெறும் அதில் எந்த விதமான இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் கருத்துக்களை நாங்கள் தகர்த்து கொண்டோம் எங்கள் கோரிக்கையை நாங்கள் இந்த அண்ணன் டி ஆர் பாலின் தலைமையிலான குழுவிடம் வைத்திருக்கிறோம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் தொகுதிகள் என்னென்ன அப்போது தொகுதிகளில் நான்கு தனி தொகுதிகளை கொடுத்து அதில் மூன்று கேட்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் மக்கள் ஏழு தொகுதிகளாக அதிலே நான்கு தொகுதிகள் வட மாவட்டங்களில் இருக்கிற சிதம்பரம் விழுப்புரம் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை குறிப்பிட்டு அதிலே மூன்று வேண்டும் என்று கோரி பொது தொகுதிகளை பொது தொகுதிதான் மூன்று தொகுதிகளை எழுதி ஒரு தொகுதி பெரம்பலூர் நாடு முறை கள்ளக்குறிச்சி ஆகிய தொணிகளை ஏதையான ஒன்று அந்த நேரத்தில் தொகுதி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு அறிவிக்கப்படும் ஆளுநர் நடந்து கொண்ட முறை மிகவும் வருந்தத்தக்கது வேதனைக்குரியது கண்டனத்திற்குரியது அவர் முன்கூட்டியே முடிவெடுத்துக் கொண்டு திமுக அரசிற்கு நெருக்கடியை தர வேண்டும் தமிழக அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற முன் சிந்தனையோடு அவர் வந்திருக்கிறார் இல்லை என்று ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அவர் வெளிநடப்பு செய்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது அவர் தமிழ்நாட்டில் கவர்னராக செயல்படவில்லை ஆர் எஸ் எஸ் தொண்டராக பிஜேபி கட்சியின் தொண்டராகத்தான் ஒரு பிரதிநிதியாகத்தான் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்டவர் அந்த பொறுப்பிலே இருப்பதற்கு தகுதியற்றவர் என்று விடுதலை சிறுத்தை என் கட்சி கருதுகிறது ஆகவே அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு திமுக அரசு சட்டப்பூர்வமாக அவருக்கு ஆளுநராக நீடிக்கக் கூடாது என்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார் deixa